எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர்ஸ் எல்லாருமே சேர்ந்து யங்ஸ்டருக்கு டீச் பண்ணியிருக்காங்க. அதுதான் நேற்றுக்கான மேட்ச்சில் வந்து நடந்திருக்கு. நேற்று யாருமே பெங்களூரை பாவமாக பார்க்கவே இல்லை. You are the true fighters team man. நீங்கள் தாங்க உண்மையான ஃபைட்டர்ஸ். போராடுறீங்க நீங்கள், ஏதாவது ஒன்று பண்ணி ஏதாவது ஒன்று கப் எப்படியாவது வின் பண்ணிடலாம், அந்த மேட்சை வின் பண்ணிடலாங்க போராடுறீங்கல்ல, அதுக்கே வந்து பெரிய கிளாப். இப்படி போட்டாலும் அடிக்கிறாரு ஹெட்டு. அவர் ஒரு மாதிரி பேய் தீ ஃபார்ம்ல இருக்கிறாரு. வேற ஏதாவது புதுசாக சாப்பிட்டு வந்துட்டாரோ என்னமோ தெரியல, கிரவுண்ட்ல அடிக்கிறாரு, பொளக்குறாரு, கருணையே இல்லாம எங்கெங்கேயோ சிக்ஸ் அடிக்கிறாருங்க. அது எப்படி எப்படியோ சிக்ஸ் அடிக்கிறாரு. லிட்டரலி RCB டீமோட பவுலர்ஸ் எல்லாருமே வந்து அவனை சொல்லி நிறுத்த சொல்லுங்கடா,
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
உனக்கு இறக்கமே இல்லையாடா, மனசாட்சியே இல்லையாடா, என்னடா எப்படி போட்டாலும் அடிக்கிறீங்க. பவுலர்ஸ் எல்லாம் கன்ஃபியூஷன் ஆயிட்டாங்க பெங்களூர் டீம்ல. ஒரு லெவலுக்கு மேல என்ன பால் போடுறது டிஸ்கஷன் பண்றாங்க. நம்ம டூப்ளசிசி டூப்ளசி கூட கோலி கூட எல்லாம் டிஸ்கஸ் பண்றாங்க, என்ன பால் போடுறது எங்களுக்கு தெரியல.
அவன் எப்படி போட்டாலும் அடிக்கிறான்டா.
டிகே வந்தாருங்க. நான் வந்து ப்ரொஃபஷனல் கிரிக்கெட்லாம் கிடையாது, என் ஆட்டம் வந்து ஒரு வேற மாதிரி இருக்கும். இது வரைக்கும் நீங்க எந்த மாதிரி இந்த மாதிரிலாம் ஆட்ட ஷாட் ஆட முடியுமா? ஏன்னா அதுக்கு முன்னாடி மேட்ச்லாம் பார்த்துருப்பீங்க, இப்படி இப்படியே நாலு ஃபோர் வந்து பேக்ல அடிச்சிருப்பாரு. செலிப்ரேட் பண்ணப்படாத ஒரு எம்எஸ் தோனி தினேஷ் கார்த்திக் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா எம்எஸ் தோனி அவர்களும் சரி, டிகே அவர்களும் சரி, ஏன்னா டெத் ஓவரில் ஒரு நல்ல ஒரு ஃபினிஷர் அப்படின்னா இப்போ வரைக்கும் நமக்கு வந்து எம்எஸ் தோனி அவர்கள் ஞாபகத்துக்கு வராரு. அதே மாதிரி டிகே அவர்களுமே.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
I P L two thousand twenty four நேற்றுக்கான மேட்ச், முப்பதாவது மேட்ச் srh vs rcb. நேற்றுக்கான மேட்ச் பார்த்ததுக்கப்புறம் எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, நம்ம எல்லாருமே செலிப்ரேட் பண்ணப்படாத ஒரு எம்எஸ் தோனியை வந்து மிஸ் பண்ணிட்டு இருந்திருக்கோம். யார் அப்படின்னா தினேஷ் கார்த்திக் அவர்கள். எஸ், அவர் அப்படிதான் சொல்லி எனக்கு கூப்பிடணும்னு தோணுச்சு. செலிப்ரேட் பண்ணப்படாத ஒரு எம்எஸ் தோனி தினேஷ் கார்த்திக் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா எம்எஸ் தோனி அவர்களும் சரி, டிகே அவர்களும் சரி, கிட்டத்தட்ட ஒரே டைம்ல தான் அவங்களோட அந்த கிரிக்கெட் பயணத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. கன்சிஸ்டன்சி காமிச்சிருக்கிறாங்க ரெண்டு பேருமே. ஏன்னா எம்எஸ் தோனி அவர்கள் இந்தியன் டீமுக்கு கேப்டனாக இருந்திருக்கிறாங்க, சிஎஸ்கேக்கு கேப்டனாக இருந்திருக்கிறாங்க, வேர்ல்டு கப் எடுத்து கொடுத்துருக்குறாங்க, சிஎஸ்கேக்கு அஞ்சு கப் எடுத்து கொடுத்துருக்காங்க. அப்படிங்கிறதுனால நம்ம வந்து அவர் அவ்வளோ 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 செலிப்ரேட் பண்ணுறோம். டிகே அவர்களும் அவரோட இந்த கிரிக்கெட் ஜேர்னியில் வந்து அவரால் என்ன பண்ண முடியுமோ அதை வந்து கொடுத்துருக்கிறாரு, கன்சிஸ்டன்சி கொடுத்துருக்கிறாரு. அவருமே வந்து எல்லா மேட்ச்லேயும் விக்கெட் கீப்பிங் நல்லா பண்ணியிருக்கிறாரு, பேட்டிங் சூப்பராக ஆடி இருக்கிறாரு, ஃபீல்டிங் நல்லா பண்ணியிருக்கிறாரு அப்படின்னா டிகே அவர்களும் சொல்லணும். எம்எஸ் தோனிக்கு இருக்கிற எல்லா குவாலிட்டியுமே டிகேக்கும் இருக்குது.
ஏன்னா டெத் ஓவரில் ஒரு நல்ல ஒரு ஃபினிஷர் அப்படின்னா இப்போ வரைக்கும் நமக்கு வந்து எம்எஸ் தோனி அவர்கள் ஞாபகத்துக்கு வராரு. அதே மாதிரி டிகே அவர்களுமே டெத் ஓவரில் ஒரு நல்ல ஒரு ஃபினிஷராக வந்து இருந்திருக்கிறாரு. எவ்ரி மேட்ச்லேயுமே வந்து இருந்திருக்கிறாரு. நம்ம தான் செலிப்ரேட் பண்ணல. நேற்று பார்த்துட்டு ஆமாம், ஏன் இந்த மனுஷனை வந்து நம்ம மைண்டுக்கு இந்த மனுஷன் வரவே மாட்டுறாரு, எப்போவுமே ஒரு சில நபர்கள் வராங்க, டிகே ஏன் வரவே மாட்டுறாருன்னு சொல்லி பர்சனலாக நான் ஃபீல் பண்ணேன். மேபி மேட்ச் பார்த்துருக்க நிறைய பேர் நீங்கள் ஃபீல் பண்ணீங்களா இல்லையான்னு தெரில. நேற்றுக்கான I P L match two thousand twenty four முப்பதாவது மேட்ச் சின்னசாமி ஸ்டேடியம் பெங்களூரில் நடந்துச்சு. S R H vs R C B. என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி ரெண்டு டீமுமே வந்து ஒரு பயங்கரமான டீம். அதாவது என்னன்னா, இந்த எஸ்ஆர்ஹெச் மேட்ச்லாம் மேட்ச்லாம் நடக்குது இல்லையா, அதாவது ஹைதராபாத் மேட்ச் நடக்குது இல்லையா, இதுக்கெல்லாம் பெருசாக வியூவர்ஷிப் வந்து வரவே மாட்டாங்க, நிறையா வந்து பார்க்க மாட்டாங்க. நம்ம வந்து இந்த சிஎஸ்கே, மும்பை இந்தியன்ஸ், RCB இந்த மாதிரி டீம் விளையாடுறத மட்டும்தான் வந்து நம்ம அதிகமாக வந்து பார்ப்போம். இந்த டீம் விளையாண்டா ஓகே, எல்லாருமே வந்து அந்த மேட்சை பார்ப்போம். இந்த மாதிரி நம்ம ஹைதராபாத் டீமாக இருக்கட்டும், ராஜஸ்தான் ராயல்ஸு, லக்னோ சூப்பர் ஜெயின்ஸு, இந்த மாதிரிலாம் விளையாடுற மேட்சஸை வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வந்து வியூவர்ஸ் வந்து பார்க்குறாங்க. நேற்றுக்கான மேட்ச் நீங்கள் பார்க்கல அப்படின்னா இந்த உலகத்தில் நடந்த ஒரு தலை சிறந்த ஐபிஎல் மேட்சை நீங்கள் பார்க்க தவறி இருக்கீங்க அப்படின்னு தாங்க அர்த்தம். ஆமாம், அதுதான் வந்து உண்மை. நேற்றுக்கான மேட்ச்சில் வந்து வியூவர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதுக்கு முன்னாடி நாள் நேற்று வந்து முந்தா நேற்று வந்து C S K versus M I match நடந்துச்சு இல்லையா, அதுக்கு எவ்வளோ வியூவர்ஷிப் இருந்துச்சோ அதே வியூவர்ஸ் வந்து நேற்றுக்கான மேட்ச்லேயும் வந்து இருந்துச்சு. அதுக்கு காரணம் என்டர்டெயின்மெண்ட். நேற்று தாங்க எனக்கு தெரிஞ்ச ஒரு உண்மையான ஐபிஎல் என்டர்டெயின்மெண்ட்டை வந்து நம்மளால் பார்க்க முடிஞ்சது. ஆமாம், கிரிக்கெட் அப்படிங்கிறது ஒரு என்டர்டெயின்மெண்ட் தான். அது நிறைய பேருக்கு எமோஷனலாக இருக்கலாம். நம்ம அந்த வேர்ல்டு டி டுவெண்ட்டி அதெல்லாம் இருக்கு இல்லையா, அது வந்து Indian team versus other country team, அது வந்து ஒரு எமோஷனலான கிரிக்கெட் கேம். ஐபிஎல் அப்படிங்கிறது ஒரு பியூர் என்டர்டெயின்மெண்ட் கிரிக்கெட் கேம். ஏன் அப்படின்னா எல்லா நாட்டுக்காரங்களும் வந்து ஒரே டீமில் விளையாடுறதுனால இது வந்து இந்தியன் இந்தியன் இந்தியர்களுக்கான ஒரு விளையாட்டு அப்படின்னு பிரித்து பார்க்க முடியாது. இது உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பிளேயர்ஸ்க்கான ஒரு விளையாட்டு அப்படிங்கிற மாதிரி தான் பிரித்து பார்க்கணும். நேற்றுக்கு தான் ஐபிஎல்லோட பியூர் என்டர்டெயின்மெண்ட் எல்லா ஆடியன்ஸுக்குமே கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லணும். ஏன்னா யாருமே எதிர்பார்க்காத லெவலுக்கு ஒரு ஸ்கோரை வந்து அடிச்சிருக்கிறாங்க நம்ம ஹைதராபாத் டீம். அந்த ஸ்கோரை எப்படியாவது பீட் பண்ணிடணும், இல்லை பக்கத்துலேயாவது போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு RCB டீம் அடிச்சு அந்த இரநூத்தி அறுபத்தி ரெண்டு ரன்னு, கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு ரன் வித்தியாசத்துல தான் வந்து RCB தோத்துருக்காங்க. நேற்று வீட்டுக்கு போன RCB ஃபேன்ஸ் யாருமே வந்து பெரிய லெவலில் கவலைப்படலை, பரவாயில்ல ஃபைட் பண்ணியிருக்கோம், நம்மளால மேட்ச் ஜெயிக்க முடியல, இதுக்கப்புறமும் இந்த ஐபிஎல்ல வர்ற மேட்ச்ல நம்ம ஜெயி ஜெயிச்சு நம்ம குவாலிஃபையர் ஆகி நம்ம ஃபைனல் போய் இந்த season I P L two thousand twenty ஃபோரில் நம்ம ட்ராஃபி வின் பண்ணுவோமா அப்படின்னு கேட்டால் அவங்களுக்கே தெரில. RCB ஃபேன்ஸ்க்கு இதுக்கப்புறம் ஹோப் இல்லை. ஆனால் நேற்றுக்கான மேட்ச்சில் நாங்கள் ஒரு ஃபைட்டர், ஓகே இத்தனை வருஷம் ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட பதினேழு வருஷம் ஆச்சு ஐபிஎல் ஸ்டார்ட் ஆகி, பதினேழு வருஷமாக நாங்கள் வந்து கப் எடுக்கலை, ஆனாலும் ஸ்டில் நாங்கள் ஃபைட் பண்ணுறோம். எங்கள் எங்கள் சைடில் பவுலிங் ரொம்ப வீக்காக இருக்குது, ஆக்ஷன்லேயே வந்து நாங்கள் தோத்துட்டோம், பட் பரவாயில்ல எங்ககிட்ட ஏதோ ஒன்று இருக்குது, ஏதோ ஃபேன்ஸ் எங்களுக்கு ஏதோ ஒன்று கொடுக்கறதுக்கு RCB பிளே பிளேயர்ஸ் வந்து RCB பிளேயர்ஸ் வந்து ஏதோ பாடுபடுறாங்கப்பா. ஸ்கோர் வந்து இரநூத்தி எண்பத்தஞ்சு ரன் அடிக்க விட்டுட்டாங்க. இமாலய இலக்கு. ஐபிஎல் ஹிஸ்டரியில் இந்த அளவுக்கு எந்த டீமும் அடிச்சதே இல்லை. சன்ரைசர்ஸ் டீம் அவங்க அடித்த ஸ்கோரையே வந்து அவங்களே பீட் பண்ணுறாங்க. மும்பை கூட ஒரு இரநூத்தி எழுபத்தேழு அடிச்சாங்க. நேற்றுக்கான மேட்ச்சில் ஒரு இரநூத்தி எண்பத்தி ஏழு அவங்க ஸ்கோரை அவங்களே வந்து பீட் பண்ணுறாங்க. அந்த ஸ்கோரை கொடுத்தது RCB பவுலர்ஸ் நம்ம தான். பட் பரவாயில்ல, பேட்டர்ஸ் நாங்கள் இருக்கிறோம், ஏதோ ஒன்று கொடுக்குறோம்னு சொல்லி என்டர்டைன்மெண்ட் கொடுத்தாங்க நேற்று RCB ஃபேன்ஸ். பாவமாலாம் நேற்று யாருமே RCB ஃபேன்ஸை பார்க்கலங்க. ஆர்சிபிடி இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் பெங்களூர் டீமை வந்து எல்லாருமே பாவமாக பார்க்குறாங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். எப்படியாவது இந்த சீசன் கப் எடுத்துருங்க அப்படிங்கிறதும் எல்லாரோட வருத்தமாகவும் இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஆனால் நேற்று யாருமே பெங்களூரை பாவமாக பார்க்கவே இல்லை. You are the true fighters team man. நீங்கள் தாங்க உண்மையான ஃபைட்டர்ஸ். போராடுறீங்க நீங்கள், ஏதாவது ஒன்று பண்ணி ஏதாவது ஒன்று கப் எப்படியாவது வின் பண்ணிடலாம், அந்த மேட்சை வின் பண்ணிடலாங்க போராடுறீங்கள, அதுக்கே வந்து பெரிய கிளாப். பரவாயில்ல, இந்த சீசன் இல்லைனாலும் பரவாயில்ல, அடுத்த சீசனும் உங்களுக்கான சப்போர்ட் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ நேற்றுக்கான மேட்ச் பார்த்துடலாமா? ஐயோ எமோஷனலாக எவ்வளோ பார்த்துட்டேனே. நேற்றுக்கான மேட்ச்சில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, லிட்ரலி யங்ஸ்டர்ஸ்லாம் இருப்பாங்கல்ல, நம்ம RCB டீம்லேயும் சரி நம்ம srh டீம்லேயும் சரி யங்ஸ்டர்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாரையும் அங்கங்கே நிப்பாட்டி வச்சுட்டு எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர்ஸ் உள்ள களத்தில் இறங்கி இதுதான் கிரிக்கெட், இதுதான் என்டர்டைன்மெண்ட், இதுதான் ஷாட், இப்படி இப்படி தான் சிக்ஸ் அடிக்கணும், இப்படி தான் ஃபோர் அடிக்கணும், இந்த பால் போடுறியா இப்படி தான் அடிப்பேன், நீ யாருக்கரா எனக்கு போட்டு தள்ளுறியா இப்படி தான் நீ பின்னாடி தூக்கி விடுவேன் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர்ஸ் எல்லாருமே சேர்ந்து யங்ஸ்டருக்கு டீச் பண்ணியிருக்காங்க. அதுதான் நேற்றுக்கான மேட்ச்சில் வந்து நடந்திருக்கு. அப்படியே நம்ம லைனாக பார்த்துடலாம். டாஸை வின் பண்ண பெங்களூர் டீம் நாங்கள் வந்து பவுல் போட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லி சூஸ் பண்ணாங்க. srh வழக்கம் போல் வந்து ஒரு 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 பேய் ஃபார்மில் இருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. கொஞ்சம் கொஞ்சமாக அடித்து டாப் ஆஃப் the table வந்துட்டாங்க அவங்க. வழக்கம் போல் நம்ம டிராவிஸ் ஹெட்டும் அபிஷேக் சர்மாவும் வந்து இறங்குனாங்க. ஓப்பனிங்கோட பார்ட்னர்ஷிப்லேயே வந்து தெரிஞ்சிருச்சு இந்த டீமோட ஸ்கோர் கண்டிப்பாக டூ ஹண்ட்ரடை தாண்டிரும் அப்படின்னு தெரிஞ்சிச்சு. ஆனால் அவங்க அடித்த ரெக்கார்ட் இருக்குல்ல இரநூத்தி எழுபத்தி ஏழு, அதை தாண்டுவாங்களா அப்படிங்கிறது தெரியலங்க. ஆனால் அந்த பார்ட்னர்ஷிப் பில்ட் ஆகுது. ஹெட்டும் பயங்கரமாக அடிக்கிறாரு, அபிஷேக் சர்மாவும் பயங்கரமாக வந்து சப்போர்ட் பண்ணுறாரு, மாறி மாறி சிக்ஸ் அடிக்கிறாங்க. லிட்டரலி RCB டீமோட பவுலர்ஸ் எல்லாருமே வந்து அவனை சொல்லி நிறுத்த சொல்லுங்கடா, உனக்கு இறக்கமே இல்லையாடா, மனசாட்சியே இல்லையாடா, என்னடா எப்படி போட்டாலும் அடிக்கிறீங்க. பவுலர்ஸ்லாம் கன்ஃபியூஷன் ஆயிட்டாங்க பெங்களூர் டீம்ல. ஒரு லெவலுக்கு மேலே என்ன பால் போடுறது டிஸ்கஷன் பண்ணுறாங்க. நம்ம டூப்ளசிசி டூப்ளசி கூட கோலி கூடலாம் டிஸ்கஸ் பண்ணுறாங்க, என்ன பால் போடுறது எங்களுக்கு தெரியல, எப்படி எல்லாமோ போட்டு நாங்கள் ட்ரைனிங் எடுத்திருக்கோம், ஆனால் இவங்களுக்கு என்ன போ இந்த பார்ட்னர்ஷிப்க்கு என்ன போடுறதுன்னு தெரியல, எப்படி போட்டாலும் அடிக்கிறாரு ஹெட்டு. ஒரு மாதிரி பேய் தீ ஃபார்ம்ல இருக்கிறாரு. வேற ஏதாவது புதுசாக சாப்பிட்டு வந்துட்டாரோ என்னமோ தெரியல, கிரவுண்ட்ல அடிக்கிறாரு, பொழக்கிறாரு, கருணையே இல்லாம எங்கெங்கேயோ சிக்ஸ் அடிக்கிறாருங்க. அது எப்படி எப்படியோ சிக்ஸ் அடிக்கிறாரு. RCB ஃபேன்ஸ் எல்லாம் இது இது சிக்ஸா, ஓகே இப்படிதான் இப்படிலாம் சிக்ஸ் போகுமா அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்கிறாங்க. இதுதான் சொல்கிறேன், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் ஒரு யங்ஸ்டருக்கு டீச் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நேற்றுக்கான அடி இருந்துச்சு. ஹெட்டும் சரி அபிஷேக் சர்மா சரி ஒரு நூற்றி எட்டு பார்ட்னர்ஷிப் எடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப்பில் வந்த ஸ்கோரு செம்ம அடி செம்ம அடி, மூச்சு திணற திணற அடிச்சு ஒரு வழியாக அபிஷேக் சர்மாவோட விக்கெட் எடுத்ததுக்கு அப்புறம் தான் ஆர்சிபிக்கு வந்து ஒரு சின்ன ஒரு ஹோப் ஒன்று கிடச்சிச்சு. ஓகே ஃபர்ஸ்ட் விக்கெட் விழுந்திருக்கு, இதுக்கப்புறம் வர வர விக்கெட்லாம் விழுந்துச்சுன்னா நல்லா இருக்கும்னு அந்த பெருமூச்சு விட்டு முடிக்கிறதுக்குள்ளே கிளாசன் வந்து அவரோட பர்ஃபார்மன்ஸ் அவரோட எக்ஸ்பீரியன்ஸை காமிச்சாங்க. கிளாசனும் டிராவிஸ் ஹெட்டும் கொடுத்த பார்ட்னர்ஷிப் அது ஸ்டேடியத்தில் இருக்கிற எல்லாரையுமே வாயடைக்க வச்சிருச்சு. அது RCB பெங்களூர் ஃபேன்ஸ் எல்லாம் ஒரு லெவலுக்கு மேலே ஓகே இந்த மேட்ச் முடிஞ்சு என்ன ஆனாலும் பரவாயில்ல, இந்த மேட்சை வந்து பெங்களூர் நம்ம டீம் பெங்களூர் வின் பண்ணாதுங்கிற லெவலுக்கு அவங்க யோசிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு அடி பேயடி. அதான் சொல்கிறேன்ல, இது வரைக்கும் பதினேழு வருஷம் ஆச்சா இந்த ஐபிஎல் ஸ்டார்ட் ஆகி, இந்த பதினேழு வருஷத்துல இப்படி ஒரு மேட்சை யாருமே பார்த்துருக்க மாட்டாங்க, யோசிச்சு கூட பார்த்துருக்க மாட்டாங்க. இப்படி இல்லாமல் விளாடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு கூட பார்த்துருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து நம்ம என்டர்டெயின்மெண்ட்டை வந்து நம்ம ஹைதராபாத் டீம் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஹைதராபாத் டீமை பற்றி நம்ம நிறைய பேசணும். அது வந்து போக போக அந்த வீடியோட தொடர்ச்சியாக வந்து நிறைய பேசலாம். ஏன்னா அந்த டீமை நம்ம பேசியே ஆகணும். நம்ம மறந்துட்டோம். நம்ம வந்து நல்ல நல்ல பிளேயர்ஸ் இருக்கிற ஒரு பேஷனேட் கிரிக்கெட் விளையாடுற ஒரு கிரிக்கெட் டீம் வந்து நம்ம மறந்துட்டு எங்கெங்கேயோ போகிறோம். மும்பை இந்தியன்ஸுக்கு சப்போர்ட் பண்ணுறோம், சிஎஸ்கேக்கு சப்போர்ட் பண்ணுறோம், ஆர்சிபிக்கு சப்போர்ட் பண்ணுறோம். ஆனால் நல்லா பேஷனேட்டாக விளையாடக்கூடிய நம்ம ஹைதராபாத்தை பற்றி நம்ம பேசுகிறதே இல்லை. ஏன் அதுக்கு அப்படின்னா, நம்ம தமிழில் இருக்கக்கூடிய ஃபேமஸான பிஸ்னஸ் உமன் பிஸ்னஸ்மேன் நம்ம காவியா மாறன் அவங்களோட டீம் அப்படிங்கிறதுனாலையும் சரி, ஹைதராபாத் எதுக்கு ஹைதராபாத்தை போய் நான் சப்போர்ட் பண்ணணும்? நீங்கள் கிரிக்கெட்டுக்கு சப்போர்ட் பண்ணுறதா இருந்தீங்கன்னா ஹைதராபாத்துக்கும் சப்போர்ட் பண்ணணும். நான் பேசுனா பேசிட்டே போகலாம். அப்படியே வாங்க, coming back to match. So செம்ம அடிங்க. ஸோ கிளாசன் அடிக்கிறாரு, டிராவிஸ் ஹெட் அடிக்கிறாரு, அதுக்கப்புறம் வந்து சமத்து அடிக்கிறாரு, மார்க்கம் அடிக்கிறாரு. யாருக்கு எப்படி போடுறதுனே தெரில. RCB பவுலர்ஸ்க்கு எப்படி போட்டாலும் அடிக்கிறாங்க, அது மட்டும்தான் இருக்குங்க. பெரிய லெவலில் விக்கெட் போல, மூணு விக்கெட்டுக்கு இரநூத்தி எண்பத்தி ஏழு ரன்னு வெறும் நூற்றி இருபது பால்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு யோசிச்சு கூட பார்க்க முடியாத ஒரு டார்கெட்டை வந்து ஆர்சிபிக்கு செட் பண்ணிட்டு பவுலிங்க்கு வந்துட்டாங்க நம்ம எஸ்ஆர்ஹெச். ஆர்சிபியிலேருந்து வழக்கம் போல் கோலியும் சரி டூப்ளேசிஸும் சரி வந்து இறங்குனாங்க. நேற்றுக்கான மேட்ச்சில் நான் யோசித்த வரைக்கும், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் RCB அந்த டீம் இருக்கு இல்லையா, ஒரு ஒரு குழுவாக வந்து ஒரு டிஸ்கஷன் நடக்கும் பேட்டிங் வர்றதுக்கு முன்னாடி. அதில் எல்லாரும் அதிகமாக யோசிச்சது, எல்லாரும் எல்லாரும் அதிகமாக பேசினது என்னவா இருக்கும், டூப்ளிசி அதிகமாக என்ன பேசியிருப்பாரு, கோலி என்ன அதிகமாக பேசியிருப்பாருன்னு எனக்கு தோணுது என்னன்னா, இது வந்து ஒரு நார்மலான மேட்ச் கிடையாது. இரநூத்தி எண்பத்தி ஏழு அப்படிங்கிறது ஒரு பயங்கரமான ஒரு டார்கெட்டு. இது நம்ம அச்சீவ் பண்ணுவோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கே தெரியல.
இது ஒரு மேட்ச் கிடையாது. இந்த மேட்சை நம்ம நல்லா விளையாண்டோம் அப்படின்னா நம்ம ஹாப்பியாக இருப்போம். நம்ம மேலே நம்பிக்கை வச்சிருக்கக்கூடிய, நம்ம மேலே லவ் வச்சிருக்கக்கூடிய ஃபேன்ஸ் ஹாப்பியாக இருப்பாங்க. நம்மளை ஃபாலோ பண்ணுற நம்மளோட ஃபேமிலி, நம்மளோட என்னோட மச்சான் வந்து விளையாடுறான், என்னோட ஹஸ்பண்ட் வந்து விளையாடுறாரு, என்னோட லவ்வர் வந்து இன்னைக்கு விளையாடுறாரு, என்னோட ஃப்ரெண்டு வந்து விளையாடுறாரு, என்னோட குரு வந்து விளையாடுறாருன்னு சொல்லி நம்மளை ஃபாலோ பண்ணுற நம்மளோட ஃபேன்ஸ், நம்மளோட பெஸ்ட் விஷஸ், வெல் விஷஸ் எல்லாருமே இன்னைக்கு ஹாப்பியாக இருப்பாங்க. நம்ம நல்லா விளையாண்டா மட்டும்தான் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டி. இது வந்து ஒரு போட்டி இல்லை, இது ஒரு போர் அப்படின்னு அப்படிங்கிற ஒரு மூடில் தான் வந்து RCB டீம் வந்து இறங்கியிருப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச அதுதான் அதுதான் உண்மையாக இருந்திருக்கும். ஏன்னா அந்த மென்டாலிட்டியில் தான் அந்த ஒரு ஓப்பனிங்கும் வந்து கிடச்சிது. கோலிக்கிட்டையும் சரி ஃபேபுக்கிட்டையும் சரி ஒரு பயங்கரமான ஒரு ஓப்பனிங்க. மிரண்டுட்டாங்க லிட்ரலி. srh வந்து மிரண்டுட்டாங்க. என்னங்க இவ்வளோ அடி அடிச்சு வச்சிருக்கோம், திருப்பி அதை சேஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் எந்த இதே அடிக்கிறீங்க, எங்கே போகிறது நாங்கள், எங்களோட இதெல்லாம் எங்கே ஆகுறது அப்படிங்கிற மாதிரி ஹைதராபாத் பயந்துட்டாங்க இந்த ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப்பை பார்த்து. அதே தான் ஃபர்ஸ்ட்லேருந்து என்ன சொல்கிறேன்னா, ஃபர்ஸ்ட் என்ன சொன்னனோ அதே தான், எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர்ஸ் இப்படி தாண்டா ஷாட் ஆடணும், இப்படி தாண்டா கிரிக்கெட் ஆடணும்னு சொல்லி டீச் பண்ணிட்டு இருந்தாங்க யங் பிளேயர்ஸ்க்கு. கோலியும் சரி நம்ம ஃபேபும் சரி. ஸோ நல்லா தான் ஆரம்பிச்சது. அன்ஃபார்ச்சுனேட்லி கோலிக்கு வந்து நேற்றுக்கான டே இல்லைன்னு நினைக்கிறேன், ஒரு பேடான டே தான் நினைக்கிறேன். பெரிய லெவலில் பார்ட்னர்ஷிப் பில்ட் ஆகலை, அப்படியே ஆஃப் ஆயிருச்சு. ஒரு கோலியோட விக்கெட் விழுந்துச்சு, அதுக்கப்புறம் பட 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 படப்படன்னு விக்கெட் விழுக ஆரம்பிச்சிருச்சு. ஏழாவது விக்கெட் வரைக்கும் போயிருச்சு. ஃபேப் அவர் வழக்கம் போல் எல்லா மேட்ச்லேயும் ஒரு கன்சிஸ்டன்சி கொடுக்குறாரு. நேற்றுக்கான மேட்ச்லேயும் ஒரு சிக்ஸ்டி ப்ளஸ் ஸ்கோர் அடிச்சாரு. தூக்குதுரை தூக்குதுரைன்னு சொல்லி எல்லாம் கத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆமாம், அவர் தூக்குதுரை தான். அவர் பாட்டுக்கு என் வேலை என்ன, இன்னைக்கு நான் சந்தோஷமா இருக்கணும், என்னோட ஃபேன் சந்தோஷமா இருக்கணும், என் மேலே நம்பிக்கை வச்சிருக்கக்கூடிய என் ஃபேமிலி சந்தோஷமா இருக்கணும், அதுக்கு வந்து நான் வந்து ஒரு அறுபது ப்ளஸ் ஸ்கோர் அடிக்கிறேன்ப்பா, பரவாயில்ல, இன்னைக்கு நான் தயங்க மாட்டேன் மயங்க மாட்டேன், இன்னைக்கு அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஃபேப் அவரோட பிளே வந்து கொடுத்துட்டு போனார். நேற்று இந்த பார்ட்னர்ஷிப்லாம் பார்த்ததுக்கப்புறம் ஒரு லெவலுக்கு மேலே பெங்களூர் டீம் ஃபேன்ஸே வந்து ஒரு மாதிரி இது நம்பிக்கை வச்சுக்கிட்டாங்க. ஓகே, இந்த இரநூத்தி எண்பத்தி ஏழு இரநூத்தி எண்பத்தெட்டு டார்கெட்டு இதை வந்து சேஸ் பண்ணிடலாம் போல அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் டக்கு டக்குன்னு விக்கெட் போனதுக்கப்புறம் அந்த கான்ஃபிடென்ட் உடஞ்சது. அதுக்கப்புறம் வந்தாருங்க டிகே. நான் ஃபஸ்ட்டே டிகே பற்றி பேசியிருப்பேன், எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸான பிளேயரு. கிட்டத்தட்ட தோனி அவர்களும் சரி டிகே அவர்களும் சரி ஒரே டைமில் கிரிக்கெட் கரியரை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. எனக்கு தெரிஞ்ச நாலேஜ் வரைக்கும் ஒரு மேட்சுக்கு வந்து டோனியை வந்து கேப்டனாக போடலாமா, டிகே அவர்களை கேப்டனாக போடலாமாங்கிற லெவலுக்கு டிஸ்கஷன் போயிருக்கு. ஏன்னா அந்த லெவலில் ஃபார்மில் அப்பவும் இருந்திருக்காரு டிகே, இப்பவும் இருக்கிறாரு, இப்போ வரைக்கும் இருந்துட்டு இருக்கிறாரு. அந்த கன்சிஸ்டன்சி வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. ஸோ டிகே வந்தாருங்க, அவர் ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு பிளேயை வந்து காமிச்சாரு. அகைன் யங்ஸ்டர்ஸ்க்கு ஆப்போசிட்டாக இப்படி தாங்க ஆடணும், இது தாங்க ஷாட்டு. நான் வந்து ப்ரொஃபஷனல் கிரிக்கெட்லாம் கிடையாது, என் ஆட்டம் வந்து ஒரு வேற மாதிரி இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் எந்த மாதிரி இந்த மாதிரிலாம் ஆட்ட ஷாட் ஆட முடியுமா? ஏன்னா அதுக்கு முன்னாடி மேட்ச்லாம் பார்த்துருப்பீங்க, இப்படி இப்படியே நாலு ஃபோர் வந்து பேக்கில் அடிச்சிருப்பார். நேற்று அதே மாதிரி பொறுமையாக நின்று இப்படி ஒரு இப்படி ஒரு ஒன்று கொடுத்தாரு பாருங்க. அப்போ புரிஞ்சுது, ஓ இவர் இந்த அளவுக்கு நோட் பண்ணுறாரு பாலையும் சரி, ஒரு பாலுக்கு வெயிட் பண்ணி இப்படிலாம் வெயிட் பண்ணோம்னா ஷார்ட் ஆடலாம் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு மெச்சூரிட்டியான ஒரு பிளே, ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு பிளே வந்து டிகே காமிச்சதுக்கப்புறம் அகைன் பெங்களூரு டீமுக்கு வந்து ஒரு ஹோப் ஒன்று கிடச்சிது. இந்த மேட்ச்சில் உயிர் இருக்குது, இந்த மேட்சை நம்ம வின் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அந்த மாதிரி அடி, பேயடி நாயடி, என்னங்க கிளாஸை அடிச்சதுக்கு நம்ம வாயை பொழந்தோம், ஹெட் அடிச்சதுக்கு நம்ம வாயை பொழந்தோம்.
டிகே அடிச்சதுக்கு எல்லாத்தையுமே பொழக்கிற மாதிரி ஆகி போச்சு. அந்த அளவுக்கு ஒரு பேய் பெர்ஃபார்மன்ஸ் வந்து நேற்றுக்கான மேட்ச்சில் டிகே கொடுத்தாரு. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அவரால் ஸ்டேபிள் பண்ண முடியல, அவரும் அவுட் ஆகிட்டு போயிட்டாரு. அப்படியே பெங்களூர் பெங்களூர் டீம் மேலே இருந்த நம்பிக்கையும் சரி, பெங்களூர் ஃபேன்ஸ் மேலே ஃபேன்ஸ் வச்சிருந்த ஹோப்பும் சரி கொஞ்சம் கொஞ்சமாக உடைய ஆரம்பிச்சிச்சு. ஆனால் ஹாப்பினஸ் குறையவே இல்லை நேற்றுக்கான மேட்ச்சில். நான் தான் சொல்கிறேன்ல, இது வரைக்கும் நடந்த ஐபிஎல் மேட்ச்சில், ஐபிஎல் ஹிஸ்ட்ரியில் ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ வரைக்கும் நடந்த ஹிஸ்ட்ரியில் இந்த மாதிரி ஒரு என்டர்டைன்மெண்ட் மேட்சை யாருமே வந்து பார்த்துருக்க முடியாது. நீங்கள் நேற்று பார்க்கல அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு தலை சிறந்த ஐபிஎல் மேட்சை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு தான் சொல்லணும். இருபத்தஞ்சு ரன் வித்தியாசத்துலலாம் வந்து தோத்தாங்க RCB. பெரிய லெவல் வித்தியாசம்லாம் கிடையாது, ஒரு பயங்கரமான ஒரு போராட்டம். ஆமாம், கிட்டத்தட்ட நேற்றுக்கான மேட்ச் போட்டிலாம் கிடையாது, நேற்று வந்து ஒரு போர் அப்படின்னு தான் சொல்லணும். நேற்றுக்கு மேட்ச்சில் மட்டும் ஐநூற்றி நாற்பத்தி ஒம்பது ரன் அடிச்சிருக்கிறாங்க ரெண்டு டீமும் சேர்ந்து. எனக்கு தெரிஞ்சு இதில் ஒரு அஞ்சாறு மேட்ச் வர வேண்டிய ஸ்கோரை ஒரே மேட்ச்சில் ரெண்டு பேர் வந்து மாறி மாறி அடிச்சிருக்கிறாங்க. கம்மிங் பேக் டு நான் அந்த வந்து இந்த இவங்களை பற்றி நம்ம பேசி ஆகணும், srh அந்த டீமை பற்றி பேசி ஆகணும். நேற்று வந்து ஒரு ஒரு சின்ன பையன் வந்து ஒரு அந்த சார்ட் பேப்பர்ல வந்து ஒரு பையன் வந்து பிடிச்சிருந்தான், we love S R H passionate cricketers. அவங்க எல்லாமே வந்து எஸ்ஆர்ஹெச்ல இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து பேஷனேட் கிரிக்கெட்டர்ஸ். அஃப்கோர்ஸ் எல்லாருமே வந்து பேஷனேட் கிரிக்கெட்டர்ஸ் தான். ஆனால் srh மட்டும் ஏன் அப்படி சொல்றாங்கன்னு தெரியல. ஏன் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மற்ற டீம்லலாம் வந்து யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து அதிகமாக வாய்ப்பு கிடைக்குது, யங்ஸ்டர்ஸ் அதிகமாக பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம ஹைதராபாத்தை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர்ஸ் வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. அவங்க எல்லாமே என்ன சொல்றது, ஒரு ஒரு ஏஜ்டு ஏஜ்டு பர்சன்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு டீம் ஹைதராபாத். அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த ஐபிஎல் சீசனில் வந்து நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அவங்களோட ஃபர்ஸ்ட் மேட்ச்லேருந்து இப்போ வரைக்கும் அவங்க என்னென்ன பண்ணுறாங்க, எவ்வளோ சிக்ஸ் அடிக்கிறாங்க, எவ்வளோ ரெக்கார்டை உடைக்கிறாங்க, எவ்வளோ ரெக்கார்ட் படைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மேட்ச் பார்க்கும்போதே தெரியும். ஒரு பேஷனேட்டான ஒரு கிரிக்கெட் டீமை வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணுறதுக்கு தவறி இருக்கும். ஆல்ரெடி ஒரு டைம் வந்து ஐபிஎல் ட்ராஃபியும் வந்து அடிச்சிருக்கிறாங்க. இங்கே நம்ம சிஎஸ்கே, மும்பை, RCB அப்படின்னு சொல்லி கச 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 கசன்னு அவங்க மேலேயே வந்து லவ், அவங்க மேலேயே வந்து ஃபோக்கஸ், இவங்க ரெண்டு பேரும் விளையாண்டாதான் வந்து நம்ம மேட்ச் பார்ப்போங்கிற லெவலுக்கு நம்ம போயிட்டு இருக்கோம். ஆனால் இந்த மாதிரி பேஷனேட் கிரிக்கெட்டர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு டீமை ஏன் நம்ம செலிப்ரேட் பண்ணல? அது என்ன ஒரு இதுனா தமிழ்நாட்டுக்காரங்களோட டீமுங்க அது. இப்போ சிஎஸ்கேவோட ஓனர்ஸ் ஓகே தமிழ்நாட்டுக்காரங்க தான், பிளேயர்ஸ் எல்லாமே. அது ஹைதராபாத்தும் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்காரங்களோட டீம். காவியா மாறன் தெரிஞ்சிருக்கும்ல உங்களுக்கு, எப்படி தெரியாமல் இருக்கும். அவங்களோட டீமை வந்து நம்ம பெரிய லெவலில் செலிப்ரேட் பண்ண மாட்டோம் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு வருத்தம் இருந்தது. இதுக்கப்புறமும் நம்ம வந்து srh வந்து செலிப்ரேட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சின்ன ஹைதராபாத் டீமா, ஹைதராபாத்துங்கிற பேரில் இருந்தாலும் பட் அந்த விளையாடுறத விளையாடுறத பொறுத்து, அதோட மேனேஜ்மெண்ட்டை பொறுத்து நம்ம வந்து அவங்க சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதா என்னோட ஒரு சின்ன வேண்டுகோள். நேற்றுக்கான மேட்ச்சில் நம்ம என்ன பார்க்க வேண்டியிருக்கு அப்படின்னா, எஸ்ஆர்ஹெச்ல இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் அவங்களுக்கு கிடைச்ச வாய்ப்பை வந்து பயங்கரமாக வந்து பயன்படுத்திக்கிட்டாங்க. ஓப்பனிங் இறங்குன அபிஷேக் சர்மாவாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் இறங்குன சாமத்தா இருக்கட்டும், இவங்க எல்லாமே அவங்களுக்கு கிடைச்ச வாய்ப்பை வந்து பயங்கரமாக பயன்படுத்தினாங்க. பவுலர்ஸில் இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் அவங்க வாய்ப்பை பயன்படுத்தலை. அப்படியே நம்ம RCB க்கு வந்துடலாம். RCB யில் இருக்கக்கூடிய யங் பிளேயர்ஸ் நம்ம RCB கிரவுண்டில் பெங்களூரில் இருக்கக்கூடிய லோக்கல் டீம் பிளேயர்ஸுமே வந்து நேற்று ஆடி இருந்தாங்க. லாம்ரார் அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. அதாவது எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் போடுறாங்க, அப்பயுமே வந்து srh அடிக்கிறாங்க, யார் போட்டாலுமே srh அடிக்கிறாங்க, உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு ஓவர் வந்து இந்த லாம்ரார் கொடுத்தாரு. அவர் வந்து ஸ்பின் பவுலர் தான்.
பெர்ஃபார்ம் பண்ண முடியல. அவர் அதுக்கு முன்னாடி நான் போட்டு நான் பார்த்ததில்லை. நேற்று தான் அவரோட பிளே வந்து நான் பார்த்தேன். பெருசாக அவர் ஓவர்லேயுமே ஒரு டுவெண்ட்டி ப்ளஸ் ஸ்கோர் போயிருச்சுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அவருக்கு வந்து பேட்டிங் ஆடுறதுக்கும் ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. பேட்டிங் நல்ல ஒரு துவக்கம் கொடுத்துறாரு லாம்லோரர். ஏன் நான் இவரை மட்டும் வச்சு பேசுகிறேன் அப்படின்னா, யங்ஸ்டர் அவர். அவர் நான் புதுசாக பார்க்குறேன், மேபி நீங்களாம் அவரோட பிளேயை பார்த்துருக்கலாம். நான் புதுசாக பார்க்குறேன். அவர் ஒரு யங்ஸ்டர், அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது, பேட்டிங்லேயும் வாய்ப்பு கிடைக்குது, பவுலிங் போடுறதுக்கும் வாய்ப்பு கிடைக்குது. எதுலையாவது ஒன்றில் ப்ரூவ் பண்ணியிருந்தார் அப்படின்னா அவர் அவர் அவரோட டாக் வந்து இன்னைக்கு நம்ம பேசியிருந்திருக்கலாம். நல்லா விளையாண்டாருன்னு சொல்லி நானே வந்து பேசியிருப்பேன். பேட்டிங் உண்மையிலேயே வந்து சூப்பராக ஆடினாருங்க. ரெண்டு சிக்ஸ் எல்லாம் கண்டினியூஸாக அடிச்சாரு. ஆனால் அவராலையும் அந்த கன்சிஸ்டன்சி கொடுக்க முடியல. ஒரு லெவலுக்கு மேலே அவுட் ஆகிட்டு போயிட்டாரு. நேற்றுக்கான மேட்ச்ல என்ன பார்க்கலாம் பார்க்கணும் அப்படின்னா, பெங்களூர்ல இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸோட பர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப மோசம்லாம் சொல்ல மாட்டேன். ஃபைட் பண்ணாங்க, அவங்களும் ஃபைட் பண்ணாங்க. இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கலாம். எஸ்ஆர்ஹெச்சை கம்பேர் பண்ணும்போது பெங்களூரோட யங்ஸ்டர்ஸ் பிளேயர்ஸோட பிளே வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. ஏன்னா இந்த சீசனில் வந்து நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறதை நம்மளால் பார்க்க முடியுது. நம்ம மும்பை இந்தியன்ஸாக இருக்கட்டும், எஸ் சிஎஸ்கேவாக இருக்கட்டும், ராஜஸ்தான் ராயல்ஸ், ஜிடி, சுப்மன் கில் அவர் அவருக்கு தலைமையில் இருக்கக்கூடிய நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து பயங்கரமாக வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க இந்த ஐபிஎல்ல. ஸோ ஆர்சிபியில் இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸும் அந்த கவனத்தில் எடுத்துகிட்டு பயங்கரமாக பெர்ஃபார்ம் பண்ணாங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு விளையாட்டு வீரராக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி இந்த சீசனில் ஆர்சிபிக்கு ஹோப் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா தெரியல. RCB ஃபைட் பண்ணுவாங்களான்னு கேட்டிங்கன்னா பண்ணுவாங்க, கண்டிப்பாக பண்ணுவாங்க. நேற்றுக்கான மேட்ச் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஹோப்ஃபுல்லி அடுத்த மேட்சாவது RCB கப்பு வின் பண்ண, அது சொல்கிறது கூட என்னால் முடியலங்க. பட் ஆனால் நல்ல டீம், சீரியஸ்லி நல்ல டீம், கலாய்க்க வேண்டாம், அவங்க மேலே பாவமாக பார்க்க வேண்டாம். ஒரு பயங்கரமான ஃபைட்டிங் பண்ணக்கூடிய ஒரு டீம் தான். ஸோ ஃபைன், நாளைக்கு மே இன்னைக்கான மேட்ச் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நேற்றுக்கான மேட்ச் நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா எப்படி போச்சு, உங்களுக்கு யாரோட பிளே வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படிங்கிற எல்லாத்தையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கௌதம் என் கூடவும் ரெட்நூல் கூடவும் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்தியா is my country. இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வரட்டா.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?